இந்த மாடல் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட் பவர்ஃபுல் இன்ஜினா உங்களுக்கு KTM கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு 80 கிலோமீட்டர்ல டிரைவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு க்ரூஸ் கண்ட்ரோலை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் த்ராட்டில் கொடுக்கலனாலும் வெஹிக்கிள் வந்து 80 கிலோமீட்டர் ஸ்பீட்ல வந்து கண்ட்ரோலாக போயிட்டு இருக்கும்.
To give us your full support and don't forget to like, comment, share our channel.
இதுல வந்து உங்களுக்கு ரைட் பை ஒயர் மெத்தட் கொடுத்துருக்காங்க. இதோட ஆக்சிலேட்டருக்கு பார்த்தீங்க அப்படின்னா கேபிள் கிடையாது.
Welcome to Yogam Vlogs. இப்போ நம்ம KTM showroom வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Hi bro.
Hi bro.
உங்கள் பேர்?
என்னோட பேர் இப்ராஹிம். நான் இங்கே நாமக்கல் KTMல மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டுருக்கேன்.
அப்படிங்களா?
ஆமாம் ப்ரோ, நான் ஆல்மோஸ்ட் 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்.
Experience bro? ஓகே.
Okay.
இங்கே ஸ்டார்டிங் என்ன சிசிலேருந்து ஆரம்பிக்குது?
KTM பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ மல்டி வேரியன்ட் அவைலபிளாக இருக்குது. ஸோ லைக் நம்ம நேக்கடு மாடல், ரேசிங் மாடல், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அட்வென்ச்சர்ஸ் மாடலும் அவைலபிளாக இருக்குது ப்ரோ.
ம்
ஸோ இதில் நீங்கள் டியூக் சீரீஸ் போகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா 160 சிசிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. டியூக் பொறுத்தவரையிலும் உங்களுக்கு 4 சிசி வேரியன்ட் இருக்குங்க.
ம்
160, 200, 250, 390 இருக்குது ப்ரோ.
ஓகே.
ஸோ உங்களுக்கு லைக் அது இல்லாமல் RC போகிறீங்க அப்படின்னா 200 and 390 variant இருக்குது. அட்வென்ச்சரில் வந்து உங்களுக்கு 250, அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அட்வென்ச்சர் 390 ப்ளஸ் இருக்குது. எஸ் வேரியன்ட், டாப் வேரியன்ட்ல உங்களுக்கு KTM இப்போ கொடுத்துட்ருக்காங்க. நம்ம ஸ்டார்டிங் நம்ம பேஸ் வேரியன்ட்லேருந்தே போகலாம்.
இப்போ ஸ்டார்டிங் எது பார்க்கலாம்? ம் போகலாம்.
லைக் இது உங்களுக்கு புதுசாக இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க.
எது இந்த?
லைக் Duke 160 மாடலுங்க.
ஓகே.
ஓகேங்களா? இந்த மாடல் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட் பவர்ஃபுல் இன்ஜினா உங்களுக்கு KTM கொடுக்குறாங்க. லைக் 160 செக்மெண்ட்ல இந்த பவர்ல வந்துட்டு இந்தியாவில் வெஹிக்கிள் கிடையாது. இப்போ பேசிக் 160 பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு 19 PS power வருதுங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டார்க் பொறுத்தவரை உங்களுக்கு 14.6 NM Newton metre பவரோட வருது. 5 இன்ச் LCD டிஸ்பிளேவோட வந்திருக்கு. இதுலேயே உங்களுக்கு டிஃபால்ட்டா ஹசார்ட் சுவிட்சஸ் கொடுத்துருக்காங்க ப்ரோ. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுல டியூல் சேனல் ABSோட வரும். சூப்பர் மோட்டோ கொடுத்துருக்காங்க. சூப்பர் மோட்டோ அப்படின்னா நீங்க ரியர் ABS வந்து ஆஃப் பண்ணிக்கிற மாதிரி மெத்தட்லயும் கொடுத்துட்டு இருக்காங்க. இதோட எக்ஸோரூம் பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1,70,000 ரூபா ஸ்டார்டிங் பிரைஸ்ல இருந்து வருதுங்க. ஸோ இதோட கலர் வேரியன்ட் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 கலர் வேரியன்ட் வருது.
ஓ ஓகே ப்ரோ.
ஆரஞ்சு, சில்வர், அது இல்லாமல் வந்துட்டு உங்களுக்கு ப்ளூ கலர் இருக்குங்க. ஸோ லைக் இந்த 160 மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 5 இன்ச் உங்களுக்கு LCD display கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு பட்டன் ஆக்சஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. லைக் இதோட ஃபியூச்சர் சைஸ் நம்ம போகிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ABS அப்படின்னு வரும். ABSல போகிறோம் அப்படின்னா ரோட் அண்ட் சூப்பர் மோட்டோ வருங்க. இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டியூல் சேனல் ABSோட வருது. 160 செக்மெண்ட்ல மேக்ஸிமம் எந்த மாடலுமே காம்படிஷன்ல 160ல உங்களுக்கு டியூல் சேனல் ABS கிடையாது. நம்ம KTM 160 வந்து உங்களுக்கு டியூல் சேனல் ABSோட கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பர் மோட்டோ ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. லைக் சூப்பர் மோட்டோ அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியர் ABS வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ ஆஃப் ரோடான இடத்துல, அதாவது ரோடு இல்லாமல் மண்ணான இடத்துல நீங்கள் டிரைவ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் இந்த 160 வந்து நீங்கள் சூப்பர் மோட்டோ யூஸ் பண்ணுறப்ப வந்து உங்களுக்கு வந்து வண்டி கிரிப்பாக இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்த ஃபியூச்சர்ஸ் நம்ம போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு பைக் இன்ஃபோ. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரேடியேட்டர் கொடுத்துருக்காங்க. இன்ஜினோட டெம்பரேச்சர் லெவல் என்னன்றதை நீங்கள் டிஸ்பிளேலேயே ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து பொறுத்தவரை உங்களுக்கு ஃபியூல் ரேஞ்ச் வந்து உங்களுக்கு காட்டும். லைக் இதோட டேங்க் கெப்பாசிட்டி வந்து 10 லிட்டர் வரும். ஸோ 10 லிட்டருக்கு உண்டான ஃபியூல் ரேஞ்ச் உங்கள் வெஹிக்கிள் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நீங்கள் டிஃபால்ட்டாக இதில் செக் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து உங்களுடைய பேட்டரி ஹெல்த் நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஓவரால் கிலோமீட்டர் எவ்வளோ ரன் ஆயிருக்குன்றதை பார்க்கலாம். சர்வீஸோட டியூரேஷன் டைம் அண்ட் கிலோமீட்டர் எல்லாமே நீங்கள் டிஸ்பிளேலேயே ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது இல்லாமல் வந்துட்டு நம்ம வண்டியில் ஏதாவது கம்ப்ளைண்ட் அப்படின்னா இதுலேயே வந்து உங்களுக்கு வார்னிங்ல காட்டிடும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்ணாமல் வார்னிங் செக் பண்ணுறப்ப பார்த்தோம் அப்படின்னா இதோட ஃபியூல் லெவல் வந்து லோவாக இருக்குன்றதை காட்டுது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சைடு ஸ்டாண்ட் டவுன்ல இருக்குன்றதும் காட்டும். அதே மாதிரி வேற ஏதாவது கம்ப்ளைண்ட் அப்படின்னாலுமே உங்களுக்கு வண்டியோட வார்னிங்ல வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து ட்ரிப்பு ஆக்சுவல் எல்லா வெஹிக்கிள்லையும் வர மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் ஃபேவரட்ஸில் டைம் அண்ட் ஷிஃப்ட் லைட்ஸ் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஃபியூச்சர்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ
GSTனால ரேட் ஏதாவது குறைஞ்சிருக்கா ப்ரோ?
கண்டிப்பாக ப்ரோ. ஆஃப்டர் GST பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாடலுக்கு 20,000 வரும். லைக் இந்த 160 மாடலே பொறுத்தவரை இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 18,000 ரூபா உங்களுக்கு GSTல ரேட் குறைஞ்சிருக்குங்க.
ஓ சூப்பர் ப்ரோ,
192க்கு வந்துட்டு இருந்த ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு 170 ரேஞ்சில் தான் வருதுங்க எக்ஷோரூம் ப்ரைஸ்.
சூப்பர் ப்ரோ. இப்போ இன்சிலாக எவ்வளோ அமௌண்ட்டு பே பண்ணுற மாதிரி?
லைக் இந்த 160 மாடலுக்கு பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா இனிஷியல் அமௌண்ட் நீங்கள் ஜீரோ டவுன் பேமெண்ட் கூட பண்ணலாங்க.
ஓகே.
என்னன்னா உங்களோட சிபில் பேஸ் பண்ணி தான். இப்போ உங்களோட சிபில் ஸ்கோர் வந்து 800 இருக்கு அப்படின்னா 750க்கு மேலே இருந்தாலுமே உங்களை எலிஜிபிலிட்டி அமௌண்ட் பேஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. பேசிக்காக நம்ம ஷோரூம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் 20K பே பண்ணீங்கன்னா போதும், வெஹிக்கிள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓ சூப்பர். இது எந்தெந்த மாதிரி ஃபினான்ஸு பேங்க் செக்டர்?
லைக் நம்ம சைட்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா மல்டி ஃபைனான்ஸ் வச்சிருக்கோம். HDFC இருக்குங்க, பஜாஜ் இருக்கு, L&T இருக்கு. ஸோ அந்த மாதிரி மல்டி வேரியன்ட் பண்ணிட்டு இருக்கோம். Based on your CIBIL score, உங்க சிபில் ஸ்கோர் பேஸ் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். ஜீரோ டவுன் பேமெண்ட்ல கூட நீங்க வெஹிக்கிள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. உங்களோட சிபில் இருந்தது அப்படின்னா தாராளமா பண்ணிக்கலாம்.
சிபில் நல்லா இருந்துச்சுன்னா
நம்ம கம்பெனி நீங்க நார்மலா நீங்க மூவ் பண்றப்ப பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 20,000 ரூபாய் பே பண்ணீங்கன்னா போதும், வண்டி நீங்க எடுத்துக்கலாம். நம்ம இன்க்ளூட் RTO charges எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துருவோம்.
ப்ரோ. இப்போ வெளியூர்லேருந்து பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அட்ரஸ் மாதிரி இருக்கும், அவங்களுக்கு ஃபினான்ஸ் பண்ணி தரது இந்த மாதிரி.
அப்புறம் ஓவரால் தமிழ்நாடு நீங்க எந்த அட்ரஸ் ப்ரூஃப் இருந்தாலுமே சரி, நம்ம நாமக்கல் வந்தீங்க அப்படின்னா எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ பெஸ்டா நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ.
சூப்பர் ப்ரோ. அடுத்த வண்டி பார்த்தலாம்.
ஸோ அடுத்து நம்ம பார்க்க போற வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா Duke 200. Duke 200 பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 6 பேக் LED ஹெட்லைட்ஸோட 5 இன்ச் TFT display கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட டிஸ்பிளே ஆக்சஸ் வைஸ் நம்ம போகிறோம் அப்படின்னா பேசிக் நீங்கள் 160ல் பார்த்த மாதிரி உங்களுக்கு LCD display இல்லாமல் இதில் வந்து LED display கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு மோட்டார் சைக்கிளில் வந்துட்டு road and super moto options வருங்க. சூப்பர் மோட்டோ அப்படின்னா நீங்கள் ரியர் பேஸ் சேம் அதில் பார்த்த மாதிரி ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு எல்லாமே டயக்ராம்ஸோடய மென்ஷன் ஆகும். லைக் உங்களுடைய ஃபியூல் ரேஞ்ச் எவ்வளோ இருக்குது, பேட்டரி ஹெல்த் எவ்வளோ இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கூலண்ட் டெம்பரேச்சர் லெவல்ஸ் எவ்வளோ இருக்குன்றது எல்லாமே நீங்கள் டயக்ராம் வைஸ் பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு ட்ரிப் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் 160 கம்பேர் பண்ணுறப்ப 200ல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளூடூத் கனெக்டிவிட்டி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளூடூத் கனெக்டிவிட்டி மூலியமாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஃபோன்ஸ் அண்ட் ஹெட்செட், இன்டர்காம் அந்த மாதிரி எல்லாமே நீங்கள் கனெக்ட் பண்ணி ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லைக் ஆடியோ சிஸ்டமும் இதில் உங்களுக்கு கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் சாங் கேட்க முடியாது. இன்கேஸ் நீங்கள் சாங் கேட்டுட்டு டிரைவ் பண்ணுறீங்க அப்படின்னா இல்லை நீங்கள் சாங் சேஞ்சஸும் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மொபைலில் எப்படி குயிக் செலக்டர்ஸ் யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரி ஈஸி ஆக்சஸ்க்கு வந்து இதில் நீங்கள் குயிக் செலக்டர்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிப் லைட்ஸும் கொடுத்துருக்காங்க. லைக் வந்து நம்ம RPM level control பண்ணுறதுக்காக சிப் லைட்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் வந்து நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இதோடைய டேங்க் கெப்பாசிட்டி பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 13.5 வரும். ஸோ இதோட இன்ஜின் பவர் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 25 PS power கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி டார்க் பவர் பொறுத்தவரையிலும் உங்களுக்கு 19 நியூட்டன் மீட்டர் டார்க் பவரோட வந்துட்டு இருக்கு. லைக் இதுல வந்து உங்களுக்கு லிக்விட் கூல்டு இன்ஜின் கொடுத்துருக்காங்க. அடிஷ்னலா போறோம் அப்படின்னா உங்களுக்கு இதோடைய டேங்க் கெப்பாசிட்டி பொறுத்தவரையிலும் 13.5 லிட்டர் உங்களுக்கு டேங்க் கெப்பாசிட்டியோட கொடுத்துட்டு இருக்காங்க. இதோட கலர் வேரியன்ட் பொறுத்தவரையிலும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளாக் கலர், அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா கிரே கலர் அண்ட் எலக்ட்ரானிக் ஆரஞ்சுன்னு சொல்லிட்டு 3 கலர் வேரியன்ட் வந்து KTM கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த Duke 200ஓட எக்ஸோரூம் பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா 190 வருங்க. 1,90,000 ரூபாய் Duke 200ஓட எக்ஸோரூம் பிரைஸோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற மாடல் பொறுத்தவரையிலும் Duke 250 cc variant பார்க்குறோம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு LC4C engine கொடுத்துருக்காங்க. LC4C அப்படின்னா லிக்விட் கூல்டு 4 ஸ்ட்ரோக் கேப்டேட்டர்னு சொல்லுவாங்க. ஸோ இதோட இன்ஜின் பவர் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 30 PS பவரும், டார்க் பவர் பொறுத்தவரையிலும் 26 NM Newton metre torque பவரும் வருது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு கர்வ்டு ரேடியேட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ கர்வ்டு ரேடியேட்டர்ன்றது பார்த்தீங்க அப்படின்னா லைக் எந்த மாதிரி சர்ஃபேஸ்லையும் உங்களுக்கு வெஹிக்கிள் ஆக்சஸ் பண்றதுக்கு, இன்ஜினோடைய கூலிங் டெம்பரேச்சர் வந்து மெயின்டைன் பண்றதுக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா Duke 200 பார்த்த மாதிரி உங்களுக்கு 5 இன்ச் TFT display கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல இருந்து நிறைய ஃபியூச்சர்ஸ் இதுல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. லைக் 200 கம்பேர் பண்றப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மோட்டார் சைக்கிள் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதுக்குள்ள போனோம் அப்படின்னா ரைடிங் மோடுன்னு சொல்லி வரும். ஸோ ரைடிங் மோடுன்றது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்ட்ரீட் அண்ட் ட்ராக்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த ட்ராக் மோடுன்றது பாத்தீங்க அப்படின்னா இந்த Duke 250 வந்து நீங்க ரோடு இல்லாம உங்களுக்கு ட்ராக் ஓட்டுற ஒரு ஐடியா இருக்கு, ட்ராக்கிங் பர்பஸ்க்காக பர்ச்சேஸ் பண்றீங்களா உங்களுக்கு மல்டி யூசேஜா கொண்டு வந்து இந்த Duke 250 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுல ABS mode கொடுத்துருக்காங்க, ரோட் அண்ட் சூப்பர் மோட்டோ கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சூப்பர் மோட்டோ அப்படின்றது ரியர் ABS of பண்ணிக்கிற மாதிரி மெத்தட், லைக் நம்ம 200ல பார்த்த மாதிரி இதுலயும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்து பொறுத்தவரையிலும் லைக் உங்களுக்கு பைக் இன்ஃபோ வந்துட்டு சேம் அதில் பார்த்த மாதிரி தான் வந்திருக்கு. இதுல வந்து எக்ஸ்ட்ரா என்ன ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா குயிக் ஷிஃப்டர் பிளஸ் கொடுத்துருக்காங்க. குயிக் ஷிஃப்டர் பிளஸ் அப்படின்னா வந்துட்டு நம்ம வெஹிக்கிள் டிரைவ் பண்ணிட்டு இருக்கப்ப கிளச் அப்ளை பண்ணாமையே கியர் ஷிஃப்டிங் பண்ணிக்கலாம். இது வந்து டாப் கியர்ஸ்ல வந்து நீங்க அப்பும் பண்ணிக்கலாம், டவுனும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஆக்சஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இதுல வந்து உங்களுக்கு ரைட் பை ஒயர் மெத்தட் கொடுத்துருக்காங்க. இதோட ஆக்சிலேட்டருக்கு பாத்தீங்க அப்படின்னா கேபிள் கிடையாது, சென்சர்ஸ் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இதுல வந்து உங்களுக்கு ஸ்லிப்பர் கிளச் கொடுத்துருக்காங்க. ஸ்லிப்பர் கிளச் அப்படின்னா நீங்க டாப் ஸ்பீட்லயும் கியரை வந்து சடனாக டவுன் பண்றீங்க அப்படின்னா உங்களோட கிளச்சஸ் பிளேட்ஸ்க்கு வந்து ஸ்லிப் பண்ணி கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு மல்டி பர்பஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு 15 லிட்டர் ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. இந்த டியூக் 250 பொறுத்தவரை உங்களுக்கு மூணு கலர் வேரியன்ட் வந்துட்டு இருக்கு. லைக் என்னென்ன கலர்ன்றதை பார்த்தோம் அப்படின்னா ப்ளூ கலர் வருது, அது இல்லாமல் உங்களுக்கு ஆரஞ்சு கலர் இருக்கு, இது இல்லாமல் உங்களுக்கு எபோனிக் பிளாக்னு சொல்லிட்டு மூணு கலர் வேரியன்ட்ல வந்துட்டு இருக்கு. லைக் இப்போ நம்ம பார்க்க போறது பார்த்தீங்க அப்படின்னா டியூக் சீரிஸ்லேயே டாப் எண்ட் வேரியன்டான டியூக் 390 பத்தி தான் பார்க்க போறோம். டியூக் 390ல பாத்தீங்க அப்படின்னா liquid cooled four stroke engine கொடுத்துருக்காங்க. இதோடைய பவர் பொறுத்தவரையிலும் 45 PS பவரும், டார்க் பொறுத்தவரையிலும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 39 நியூட்டன் மீட்டர் டார்க் பவரோட ரேடியேட்டர் பொறுத்தவரையிலும் டியூல் சேனல் கர்வ்டு ரேடியேட்டர் கொடுத்துருக்காங்க. பிளஸ் இதோட ஃபியூச்சர் சைஸ் நம்ம போறோம் அப்படின்னா 5 இன்ச் TFT display கொடுத்துருக்காங்க. 390 பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ரைடிங் மோட்ஸ் கொடுத்துருக்காங்க. ரைடிங் மோட்ஸ்ல வந்து ஸ்ட்ரீட் அண்ட் ட்ராக், அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெயின் மோடும் யூஸ் பண்ணியிருக்காங்க. லைக் உங்களுக்கு ஸ்ட்ரீட்லயும் யூஸ் பண்ணிக்கலாம், அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா நீங்க ட்ராக்லயும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெயின் மோடுன்னு போறப்ப பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுலயும் ரைட் பை வயர் மெத்தட் கொடுத்துருக்காங்க. ரெயின் மோடு யூஸ் பண்றப்ப வந்துட்டு இதோட பவரை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். இது என்ன பர்பஸ்ல போறோம் அப்படின்னா இதோட த்ராட்டில் சென்சார் இருக்கு. அந்த த்ராட்டில் சென்சார் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க த்ராட்டில் பண்ற சென்சிங் லெவலை வந்து யூசிக்கு கன்வெர்ட் ஆகும். ECUல இருந்து டைரக்டா உங்களுக்கு இன்ஜினுக்கு வந்து அந்த பவர் வந்து சப்ளை கொடுக்கும். ஸோ அப்படி போறப்ப பாத்தீங்க அப்படின்னா ரெயின் மோட்ல நீங்க யூஸ் பண்றப்ப அதோடைய த்ராட்டில் பவர் வந்து கொஞ்சம் உங்களுக்கு டவுன் பண்ணி கொடுக்கும். அதுக்கு அடுத்து போறோம் அப்படின்னா உங்களுக்கு லைக் ABS model கொடுத்துருக்காங்க. ABSல உங்களுக்கு ரோட் அண்ட் சூப்பர் மோட்டோ வரும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இதுல MTCன்னு சொல்லி ஒரு ஃபியூச்சர்ஸ் கொடுத்துருப்பாங்க. MTC அப்படின்னா உங்களுக்கு மோட்டார் சைக்கிள் ட்ராக்சிங் கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க. இதோட யூசேஜ் பொறுத்தவரை நம்ம வெஹிக்கிள் டிரைவ் பண்ணிட்டு இருக்கோம், கார்னரிங் பண்றப்ப நம்ம பிரேக் அப்ளை பண்றோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து வெஹிக்கிள் ஸ்கிட் ஆகாம கிரிப்பா இருக்கும். லைக் நம்ம நார்மல் வெஹிக்கிள்ஸ்ல போறோம் அப்படின்னா கார்னரிங் பண்றப்ப சடனா நம்ம பிரேக் அப்ளை பண்றோம் அப்படின்னா வண்டி ஸ்கிட் ஆகி நம்ம கீழே வந்து விழுகிறதுக்கு உண்டான பாசிபிள் நிறையவே இருக்கு. ஸோ இதுல இந்த MTCன்ற ABS மெத்தடை நீங்க யூஸ் பண்றப்ப பாத்தீங்க அப்படின்னா வெஹிக்கிள் ஸ்கிட் ஆகாம உங்களுக்கு ரொம்பவே ஸ்டேபிளா கிரிப்பா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இதுல லான்ச்சிங் கண்ட்ரோலும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சேம் நம்ம பைக் இன்ஃபோ அதே டியூக் 200ல பார்த்த மாதிரி இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ட்ரிப்பும் வந்து கொடுத்துருவாங்க. ஃபியூச்சர் சைஸ் போறோம் அப்படின்னா இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா க்ரூஸ் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. க்ரூஸ் கண்ட்ரோல் அப்படின்னா வந்து நம்ம வெஹிக்கிள் வந்துட்டு ஒரு லிமிடெட் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கோம் அப்படின்னா த்ராட்டில் கொடுக்காம அந்த ஸ்பீடை வந்து நம்மளே ஆட்டோமேட்டிக்கா செட் பண்ணிக்கலாம். அப்படி க்ரூஸ் கண்ட்ரோல் ஆன் பண்றப்ப வந்துட்டு நீங்க ஒரு 80 கிலோமீட்டர்ல டிரைவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு க்ரூஸ் கண்ட்ரோலை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க த்ராட்டில் கொடுக்கலனாலும் வெஹிக்கிள் வந்து 80 கிலோமீட்டர் ஸ்பீட்ல வந்து கண்ட்ரோலா போயிட்டு இருக்கும். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இதுல ஸ்பீட் கண்ட்ரோலும் இருக்குங்க. ஸ்பீட் கண்ட்ரோல்ன்றது பார்த்தோம் அப்படின்னா உங்களோட வெஹிக்கிள் வந்து 80க்கு மேல போக கூடாது அப்படின்ற சொல்லி நீங்க ஸ்பீட் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க த்ராட்டில் எவ்வளவு கொடுத்தாலுமே அந்த 80 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேல வெஹிக்கிள் வந்து மூவ் ஆகாது. ஸோ அந்த 80 கிலோமீட்டர்லேயே வந்து லாக் ஆயிடும். இந்த டியூக் 390 பொறுத்தவரையிலும் பார்த்தீங்க அப்படின்னா மூணு கலர் வேரியன்ட் அவைலபிளா வந்துட்டு இருக்கு. பிளாக் அண்ட் ப்ளூ, இது இல்லாம பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலரும் வந்துட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த டியூக் 390ஓட எக்ஸோரூம் பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2,97,600 ரூபாய் வரும். ஆஃப்டர் GST பாத்தீங்க அப்படின்னா 390 செக்மெண்ட்டுக்கு மேல இருக்க எல்லா வண்டியுமே வந்துட்டு 40% இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. ஆனா நம்ம KTM பொறுத்தவரையிலும் பாத்தீங்க அப்படின்னா பிஃபோர் GSTல என்ன பிரைஸ் வந்துட்டு இருக்கோ அதே பிரைஸ் தான் இப்போ வரலும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம ஷோரூமோட லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா நாமக்கல்ல சேலம் ரோட்ல நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல பொன்னகர் அப்படின்ற ஏரியால லொகேட் ஆயிருக்கு.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். இவங்களை Contact பண்ணோன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு Contact பண்ணிக்கங்க.
எங்கள் வீடியோ மறக்காம லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணதோடு இல்லாமல் பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி மேலே ஆல் அப்படின்னு கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நன்றி. Yogam Vlogs.